வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டெல்லி ஏர்போர்ட் இருக்குது பார்த்தீங்களா? டெல்லி ஏர்போர்ட்டுடைய டெர்மினல் ஒன்னுடைய மேற்கூரை இடிஞ்சு கீழே விழுந்திருக்கு. டெல்லியில் மிக கடுமையான மழை நம்ம பார்த்துக்கிருக்கோம். இந்த கடும் மழை காரணமாக ஏர்போர்ட்டுடைய டெர்மினல் ஒன்னுடைய ரூஃப் வந்து இடிஞ்சு கீழே விழுந்திருக்கு. அதில் ஒருத்தர் வந்து இறந்து போயிருக்காரு, 6 பேர் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை, சோகமான செய்தியை கேள்விப்பட முடியுது. மத்திய அரசாங்கம் என்ன அறிவிச்சிருக்காங்கன்னா, உயிரிழந்தோருடைய குடும்பத்துக்கு 20 லட்சம் ரூபாய் வந்து நிதி உதவி வழங்கப்படும், நிவாரணமாக வழங்கப்படும். படுகாயம் அடைஞ்சவங்களுக்கு 3 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மத்திய அரசாங்கம், மத்திய விமான போக்குவரத்து துறையுடைய மினிஸ்டர் வந்து இப்போ வந்து அறிவிச்சிருக்காரு. இப்போ கமெண்ட் செக்ஷன்ல சில பேர்லாம் என்ன சொல்றாங்க தெரியுமா? என்ன இப்போதானே மோடி வந்து திறந்து வச்சாரு, டெல்லி ஏர்போர்ட்ல ஒரு டெர்மினலை வந்து திறந்து வச்சாருல, என்ன அதுக்குள்ள இடிஞ்சு விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கமெண்ட் போடுறதை பார்க்க முடியுது. காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்களும் புரியாம இதை வந்து போட்டுக்கிருக்காங்க. மோடி திறந்து வச்சது கீழே உடஞ்சி கீழே விழுந்துருச்சு பாருங்க, ஒரு மலைக்கே தாங்கலை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பதிவுகள் போடுறதை பார்க்க முடியுது. நம்ம ஆய்வு செஞ்சு பார்க்கும்போது மோடி இப்போ திறந்து வச்சார் பார்த்தீங்களா, அது கிடையாதுங்க. இதை யார் திறந்து வச்சது அப்படின்னா 2009 காலகட்டத்தில் வந்து திறந்து வைக்கப்படுது. யூபிஏ கவர்மெண்ட் வந்து மத்தியில் ஆட்சி செய்யும் போது அந்த இப்போ உடஞ்சி விழுந்த அந்த டெர்மினல் ஒன்னுடைய ரூஃப் வந்து எந்த ஆட்சியில் கட்டப்பட்டுச்சு, காங்கிரஸுடைய பீரியடில் தான் கட்டப்பட்டுச்சு அப்படிங்கிறது தெரிய வருது. ஓகே, இப்போ மோடி திறந்து வச்சது வேற வேற டெர்மினல், இது வேற டெர்மினல் அப்படிங்கிறத நம்ம தெரியப்படுத்திக்கலாம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சட்டமன்றத்தில் ஒரு பெரிய ஒரு விவாதம், திமுகவுக்கு இது ஒரு பெரிய ஒரு சிக்கலை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அதுக்கு முன்பாக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சட்டப்பேரவையில் பேசின ஒரு பேச்சுக்கு பாஜகவினர் கடும் எதிர்ப்பை வந்து தெரிவிக்கிறாங்க. அப்படி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன பேசினாரு அப்படின்னா, இப்போ ஸ்போர்ட்ஸ், ஏன்னா அவர் வந்து விளையாட்டுத்துறை மினிஸ்டரா ஸ்போர்ட்ஸை வந்து மையப்படுத்தி ஸ்போர்ட்ஸை வந்து கோட் எடுத்து தான் அவர் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, ஓட்டப்பந்தயம் அப்படின்னா அதில் லெஜண்ட் யாரு? உசேன் போல்டு தான் லெஜண்டு. கிரிக்கெட்னு எடுத்துக்கிட்டா தோனி வந்து லெஜண்டு. இந்த ரெண்டு பேரும் அவங்கவுங்க சாதனையை அவங்கவுங்க தான் வந்து பீட் பண்ணுறாங்க. இப்போ உசேன் போல்டு பார்த்தீங்கன்னா அவருடைய ரெக்கார்டை அவர் தான் வந்து பீட் பண்ணுறாரு, ரெக்கார்டு வைக்கிறாரு, அதை அவரே வந்து பீட் பண்ணுறாரு. தோனி அப்படி தான் ரெக்கார்டு வைக்கிறாரு, அதை அவரே வந்து பீட் பண்ணுறாரு. இது மாதிரி அரசியலில் வந்து சாதனையை அவங்க அவங்க வச்ச சாதனையை அவங்க அவங்களே தான் முறியடிக்கிறது யார் தெரியுமா? ஸ்டாலின் அவர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்காரு. இதுக்கு பாஜக மிக கடுமையான எதிர்ப்பை வந்து தெரிவிக்கிறாங்க. கள்ளக்குறிச்சியில் கள்ளசாராயம் சாப்பிட்டு 60க்கும் மேற்பட்டோர் வந்து இறந்து போயிருக்காங்க. தமிழகமே ரொம்ப ஒரு சோகமான ஒரு சூழல்ல இருக்கு. இந்த நேரத்தில் சட்டப்பேரவையில் இப்படியெல்லாம் வந்து பெருமை பேசுறதா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக கடும் எதிர்ப்பை வந்து தெரிவிக்கிறாங்க. விழுப்புரத்தில் போன வருஷம் 23 பேர் வந்து இறந்து போனாங்க கள்ளச்சாராயம் சாப்பிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா அது வந்து டபுள் மடங்கை வந்து தாண்டிருச்சு, 60 வந்து கிராஸ் பண்ணிருச்சு. போன வருஷம் 23, இந்த வாட்டி 60. இதுதான் சாதனையா? ஸோ எதுக்காக இப்படியெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு பாஜக கடும் எதிர்ப்பு தெரிவிக்கிறத பார்க்க முடியுது. ஸோ இது வந்து டிபேட்டான டாப்பிக்காக மாறி இருக்கு. இது ரெண்டு. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ராஜா என்ன பண்ணிருக்காரு பார்த்தீங்களா?
பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை மினிஸ்டர் ராஜகண்ணப்பன் அவர்கள் சட்டமன்றத்தில் வந்து பேசும்போது KN Nehru இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ரெட்டியார் சமூகம் இருக்காங்களே, ரெட்டியார் சமூகத்தை பேக்வேர்டு கிளாஸுக்கு பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் வந்து சேர்க்கறதுக்கு ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கையை வந்து முன் வச்சிருக்காரு. அப்போ ராஜகண்ணப்பன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, டக்குன்னு விளையாட்டா சொல்ற மாதிரி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ரெட்டியார் சமூகமா பூரா ஹோட்டல் வச்சிருக்கீங்களே, நல்லா சம்பாதிக்கிறீங்களே, அதெல்லாம் எப்படி வந்து பேக்வேர்டு கிளாஸ்லாம் சேர்க்க முடியாது அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. ராஜகண்ணப்பன் அவர்களுடைய பேச்சு சமூக வலைதளத்தில் ரொம்ப வைரலாக ஷேர் ஆன பிறகு மிக கடுமையான எதிர்ப்புகளை பார்க்க முடிஞ்சிச்சு. ராஜகண்ணப்பன் அவர்கள் தான் ஒரு அரசு அதிகாரியை ஜாதி பேர் சொல்லி வந்து திட்டிட்டாரு. முன்னாடி போக்குவரத்து துறை மினிஸ்டராக இருந்தார், அப்போ ஜாதி பேர் சொல்லி வந்து திட்டிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய டிபேட் வந்துச்சு. அதன் பிறகு தான் போக்குவரத்து துறையிலிருந்து அவர் பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சராக வந்து மாற்றப்பட்டார். இப்போ பார்த்தீங்கன்னா ரெட்டியார் சமூகத்தெல்லாம் வந்து பேக்வேர்டு கம்யூனிட்டி கிளாஸில் வந்து சேர்க்க முடியாது, பூரா வந்து ஹோட்டல் வச்சிருக்கீங்களே, நல்லா சம்பாதிக்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரி வந்து பேசியிருக்காரா. அதுக்கு நிறைய பேர் வந்து வாய்ஸ் நோட்லாம் வந்து அனுப்புகிறாங்க. ரெட்டியார் சமூகத்திலேயே எவ்வளோ பேர் வந்து ஏழ்மை நிலையில் இருக்காங்கன்னு தெரியுமா, சும்மா ஒரு சட்டமன்றத்தில் பொது வெளியில் இப்படியெல்லாம் வந்து பேசுகிறதா, அது ஒரு மினிஸ்டர் பேசுகிறதா அப்படின்னு சொல்லிட்டு கடுமையான எதிர்ப்புகள். சிஎம் செல்லுக்கெல்லாம் நிறைய பேர் வந்து புகாரெல்லாம் வந்து கொடுக்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த விவகாரம் பெரிய ஒரு பூதாகரமான நிலையில் இப்போ ராஜகண்ணப்பன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, யாருடைய மனசையும் புண்படுத்தக்கூடிய நோக்கில் நான் வந்து பேசலை, தவறாக புரிஞ்சு கொள்ள வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வருத்தத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. இதை நம்ம வந்து பார்க்க முடியுது. கடைசி டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக பாஜக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சட்டமன்றத்தில் கவன ஈர்ப்பு தீர்மானம், 2 கவன ஈர்ப்பு தீர்மானத்துக்கு வந்து கோரிக்கையை வந்து முன் வச்சிருக்காங்க. அதில் ஒன்று என்ன அப்படின்னா, கோயம்புத்தூரில் நொய்யல் ஆறு இருக்குது பார்த்தீங்களா, நொய்யல் ஆறில் மனித கழிவுகள் வந்து கலக்கப்படுது, இதை தடுப்பதற்கான நடவடிக்கை வந்து கவர்மெண்ட் என்ன எடுத்திருக்கு அப்படிங்கிற டாப்பிக்கில் கவன ஈர்ப்பு தீர்மானத்துக்கு கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க. ரெண்டாவது கவன ஈர்ப்பு தீர்மானம் என்ன தெரியுமா, அமலாக்கத்துறை வந்து தமிழக டிஜிபிக்கு கடிதம் எழுதியிருக்காங்களே, 4730 கோடி ரூபாய் அளவுக்கு முறைகேடு நடந்திருக்கு, மோசடி நடந்திருக்கு மணல் எடுக்கிறதுல, அதுவும் அரசு அதிகாரிகளுடைய உடந்தையோடு தனியார் ஒப்பந்ததாரர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க இந்த மோசடியில் வந்து ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு இடி வந்து சொல்லியிருக்கு. அந்த அரசு அதிகாரிகள் மீது என்ன ஆக்ஷன் வந்து இப்போ வரைக்கும் எடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது இது குறித்து விவாதிக்கிறதுக்கு ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானம். ஸோ இந்த ரெண்டு டாபிக்ஸை வந்து கோரிக்கை வந்து முன் வச்சிருக்காங்க. இது வந்து பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.